அம்மா, புரிஞ்சுக்கம்மா என் சுச்சுவேஷன் என்னங்கறத.
எல்லாருக்கும் சுச்சுவேஷன் இருக்கிறது தான். அதுக்காக நீ எடுத்த முடிவு தப்பு.
அம்மா, அவரும் நானும் சேர்ந்துதான் இந்த முடிவே எடுத்தோம். தயவு செஞ்சு குழப்பி விடாதீங்க.
என்னமோ பண்ணுங்க. பெரியவங்க நாங்க இப்ப சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் புரியாது. பட்டதுக்கு அப்புறம் அழுவுங்க.
மேம், RCH number ready ஆயிடுச்சுங்களா? செகண்ட் பேபி அபார்ஷனுக்கு கேட்டிருந்தனே.
நாளைக்கு சொல்றேம்மா.
Thank you ma'am.
நான் ஒன்று சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த குழந்தைய அபோர்ஷன் பண்ணாதீங்க.
ஏங்க மேம் இப்படி சொல்றீங்க?
எனக்கு கல்யாணமான புதுசுல கொஞ்ச நாள் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கலான்னு குழந்தைய தள்ளி போட்டோம். அதோட விளைவு இப்போ 15 வருஷம் ஆகியும் எனக்கு குழந்தை இல்லை. இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். நான் மட்டும் இல்லை, இங்கே எத்தனையோ பேர் அந்த வலியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால யோசிச்சு முடிவெடுமா. கடவுள் கொடுக்குற வரப்பிரசாதம்மா இது.
ஆ, சரிங்க மேம். அண்ணா, வாங்கண்ணா.
என்னம்மா, நான் கேள்விப்பட்டதுல உண்மையா?
அதானா, எனக்கும் ஒரே குழப்பமா இருக்கு.
இதுல குழப்பிக்கிறதுக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா ரெண்டு குழந்தை வேணும்.
நீங்க சொல்றது சரிதாங்கண்ணா. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு குழந்தைய படிக்க வச்சு கரை சேர்த்துறதே ரொம்ப கஷ்டம்ண்ணா. இதுல எப்படி இன்னொரு குழந்தைய பெத்துக்க முடியும்? நானும் அவரும் சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தோம்.
இதெல்லாம் ஒரு காரணமா? ஏன் நம்ம அம்மா அப்பா நம்ம அஞ்சு பேரை கரை சேர்க்கல? நம்மளோட வறுமையில தான் அவங்க இருந்தாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டா? என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஒரு குழந்தையே போதும்னு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டான். ஒரு 4 வயசு 5 வயசுல அந்த குழந்தையும் வைரஸ் காய்ச்சல்ல இறந்துருச்சு. இன்னைக்கு அவனுக்கு சொத்து சுகம் நிறைய இருக்கு. ஆனா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத நான் நேர்ல பாத்துட்டு இருக்கேன் அதைய. இன்னைக்கு எல்லா வசதியும் அவங்ககிட்ட இருந்து குழந்தைங்கிற ஒரு சொத்து இல்லாம போச்சுமா அவங்ககிட்ட. அதுவும் இல்லாம உன்ன மாதிரியே ஒரு குழந்தையே போதும்னு எல்லாரும் நிறுத்திட்டா நாளைக்கு வர்ற தலைமுறைக்கெல்லாம் அண்ணன், தம்பி, தங்கச்சி, மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா அப்படிங்கிற உறவு பாலமே இல்லாம போயிருமா.
ஆமாண்ணா, எல்லாரும் மாதிரியும் நானும் இதை யோசிக்காம விட்டுட்டேன்.
இப்ப கூட உனக்கு ஒண்ணுன்னா அண்ணன் நான் தான் ஓடியார, எனக்கு ஒண்ணுன்னா தங்கச்சி நீ தான் ஓடியாரு. நாளைக்கு உன் பையனுக்கு எந்த உறவுமே ரத்த உறவும் இல்லாம தனிமரமா போயிடக்கூடாதுமா. எல்லாரும் ஒரு குழந்தையே போதும்னு உங்க குழந்தைகளை தனிமரமா ரத்த உறவுகளே இல்லாம அனாதையா விட்டுறாதீங்க. அதான் சொல்றேன், ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஆணோ பெண்ணோ ரெண்டு குழந்தைங்க கண்டிப்பா வேணும். இனிமேலாவது படிச்சவங்களா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே.